தொகுதி பிரச்சனைகளுக்காகவே அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் தமிழக முதல்வரை சந்தித்ததாக அமைச்சர் ஜெயக்குமார் விளக்கம் அளித்திருக்கிறார். சிலிண்டர் வெடித்ததில் காயமடைந்தவர்களை சென்னை கீழ்ப்பாக்கம் மருத்துவக் கல்லூரியில் சந்தித்து ஆறுதல் கூறிய அமைச்சர் ஜெயக்குமார், தீ விபத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு சிறப்பான சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாக செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். தமிழக அரசு விவசாயிகள் பிரச்சினைக்காக பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருவதாகவும் காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கப்பட வேண்டும் எனவும் ஜெயக்குமார் தெரிவித்திருக்கிறார்.
அதாவது ரெண்டு எம்எல்ஏ வந்து சந்திச்சது, முதலமைச்சர் சந்திச்சது.
அவர்கள் உங்களிடத்திலும் கடிதம் கொடுக்கவில்லை, நீங்களும் கடிதத்தை பார்க்கவில்லை. அவர்கள் தொகுதி பிரச்சனை காரணமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை சந்தித்திருக்கின்றார்கள். இதில் விவகாரம் ஒன்றுமில்லை. இப்படியே நீங்கள் அதை பெரிதுபடுத்துகிறீர்கள் என்று எனக்கு தெரியவில்லை.